குத்தாலம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் குப்பைகள் அகற்றப்படாமல் பயனற்று பராமரிப்பு இன்றி கிடக்கும் குப்பை தொட்டிகள், சாலையோரமும் நீர்நிலைகளிலும் கொட்டப்படும் குப்பைகள் மற்றும் பாலித்தீன் கழிவுகளால் சுகாதார சீர்கேடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட குத்தாலம், மாதிரிமங்கலம், திருவாலங்காடு, திருவாடுதுறை உள்ளிட்ட கிராமங்களில் பொதுமக்கள் தங்கள் வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் நாள்தோறும் சேரும் குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை கொட்டுவதற்காக அந்தந்த ஊராட்சியின் சார்பாக இரும்பால் ஆன குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் கொட்டப்படும் குப்பைகள் முறையாக அகற்றப்படாததாலும் பல இடங்களில் குப்பை தொட்டிகள் சிதைந்ததாலும் பொதுமக்கள் குப்பைகளை சாலையோரமும் நீர்நிலைகளில் கரையோரமும் கொட்டி செல்கின்றனர். மேலும் பராமரிப்பு இன்றி சிதைந்து கிடக்கும் குப்பை தொட்டிகளிலிருந்தும் குப்பைகள் கழிவுகள் வெளியேறி சாலையோரம் குவிந்து கிடக்கின்றது. இதனால் அந்த பகுதியில் சுகாதார சீர்கேடு நிலவுவதுடன் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளும் அவதியடைந்து வருகின்றனர். மழை பெய்தால் சேறும் சகதியுமாகி கடும் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே குத்தாலம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் குப்பை தொட்டிகளில் தேங்கியுள்ள குப்பைகளை முழுமையாக அகற்றவும், பராமரிப்பு இன்றி கிடக்கும் குப்பை தொட்டிகளை சீரமைத்து பொதுமக்கள் குப்பைகளை குப்பை தொட்டிகளில் கொட்டுவதை உறுதி செய்வதுடன் நீர்நிலைகளில் குப்பைகள், பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கவும் வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.